சித்திரக்கார புலின்னு அழைக்கப்படுற முதலாம் மகேந்திரவர்மன். இவர் தான் மாமல்லபுரத்தை உருவாக்க ஆரம்பித்தவர். இவர் ஓவியம் தீட்டுறதுலேயும் ஆர்வமுடையவராக இருந்ததால் தான் வரையக்கூடிய ஓவியங்களை அழியக்கூடியதாக இருக்கிறத உணர்ந்து அழியா ஓவியம் கொண்ட அஜந்தா எல்லோரா ஓவியத்தின் ரகசியத்தை அறிகிறதுக்காண்டி வாதாபிக்கே மாறுவேஷம் போட்டுக்கிட்டு நேரடியாக மகேந்திரவர்ம அரசரே போகிறாரு. அந்த ரகசியத்தை அறிஞ்ச மகேந்திரவர்மன் தன் நாட்டிலையும் அதே மாதிரி உருவாக்கணும் ஓவியத்தை அப்படின்னு வாராரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக வந்த புலிகேசிட்ட அதை அவரே தன் வாயால் உளறிடுறாரு. வாதாபிக்கு வந்து உளவு பார்த்ததையும் அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டதையும் சொல்லவே தன் உயிரையும் துச்சமாக மதித்து ஓவியத்துக்காண்டி ஒரு அரசனே ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு மாறுவேடம் பூண்டு போயிருக்காருன்னா அது இந்த சித்திரக்கார புலி மட்டும்தான்.